ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கீரநல்லூர், வெங்காடு, பிள்ளைப்பாக்கம், கொளத்தூர், மாம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் கலைஞர் கனவு இல்லம் திட்ட பயனர்கள் தேர்வு செய்தல் மற்றும் ஊரக குடியிருப்பு பழுது நீக்கும் திட்டம் செயல்படுத்தல் குறித்த சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்துக்குட்பட்ட அனைத்து கிராமங்களிலும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தலைமையில் கலைஞர் கனவு இல்ல திட்ட பயனாளிகள் தேர்வு செய்தல் குறித்தும், ஊரக குடியிருப்பு பகுதி பழுது நீக்கும் திட்டம் செயல்படுத்துதல் குறித்த சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கீரநல்லூர் ஊராட்சி வெண்காடு, பிள்ளைப்பாக்கம், கொளத்தூர், வல்லம், மாம்பாக்கம், பண்ருட்டி உள்ளிட்ட பகுதிகளும், வாலாஜாபாத் ஒன்றியத்துக்குட்பட்ட வேண்பாக்கம், வாரணவாசி உள்ளிட்ட கிராமங்களில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் ஆர்வமுடன் பங்கேற்று கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கு கோரிக்கை மனுக்களை வழங்கினர். இந்த நிகழ்வில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கீரநல்லூர் கே என் அன்பரசு, வெங்காடு அன்னக்கிளி உலகநாதன், கொளத்தூர் ஹரிகிருஷ்ணன், பிள்ளைப்பாக்கம் காயத்ரி வெங்கடேசன், வல்லம் விமலாதேவி தருமன், பண்ருட்டி அர்ஜுனன் ஆகியோருடன் பற்றாளர், ஓவர்சியர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலர் மற்றும் திரளான பொதுமக்கள் பங்கேற்றனர்.
இது வச்சுன்னு வச்சுக்கிறாங்க, எங்கேயும் நடந்து போகிறது. கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கு.